ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி சூப்பரான வீட்டிலே செய்யக்கூடிய முட்டையை வச்சு முட்டை பன்னு தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான பால் வந்து இந்த கப்பால் ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. இது நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் பால். நல்லா கலக்கிட்டு பத்து நிமிஷம் விடுங்க. நல்லா ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகும். ஆக்டிவ் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா பன்னு சாஃப்டாக வரும். பேக்கிங் பவுட்ரு போட்டு நல்லா கலக்கி விட்ட பிறகு என் பையன் வந்து நான் தான் கலக்குவேன் நான் தான் கலக்குவேன் தொல்லை பண்ணிகிட்டே இருக்கான். அவனை வச்சு சமாளிச்சுட்டே நான் இதை செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ இதிலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இல்லை கால் ஸ்பூன் உப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்ட பிறகு மைதா மாவு வந்து இந்த கப்பால் வந்து நான் வந்து நாலு கப்பு சேர்த்துக்க போகிறேன். கரெக்டாக இருக்கும் இது. இப்படியும் முந்நூறு கிராம் வந்து மைதா மாவு எடுத்துக்க. அது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மா மைதா மாவு போட்டு கூட நல்லா பிணைஞ்சிக்கலாம். கையாலே பிணைஞ்சி விட்டு நல்லா கையை வந்து ஒட்டாத அளவுக்கு மாவு வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம வந்து ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் வந்து இப்போ இருக்கிற மாவு வந்து ரெண்டு பங்காக வரும். இப்போ பாருங்கள், இப்படி வந்துருச்சு பாருங்கள். வந்த பிறகு இது ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ அதுக்குள்ளே உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங்காக நான் மூணு பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டையை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அது என்ன செஞ்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை இருந்துச்சு, அதை தான் இப்போ நான் வச்சுக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை இல்லைன்னா நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுட்டு நீங்கள் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இதிலே மசாலா இருக்கிறதுனால நான் எந்த மசாலா சேர்க்கல. பசங்க சாப்பிட்றதுனால உரப்பு அதிகமாக சேர்க்கல. நீங்கள் காரமாக சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா கூட வெட்டி விட்டுக்கலாம். நான் இதில் வந்து மூணு பல்லா பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா இது பேக் பண்ணுறதுனால வெங்காயம் வெந்துடும். அதனால நான் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ முட்டையை வந்து இப்படி நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. இப்போ முழு முட்டையை கூட போட்டுக்கலாம், இப்படி கூட போட்டுக்கலாம். இதுவே நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் பீஸ் கிடச்ச மாதிரி இருக்கும். நல்லா சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக வந்து வெங்காயம் மாதிரி வெட்டிட்டு இப்போ அதையும் அதில் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. காரம் அதிகமாக வேணுனாலும் மசாலா வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் மயோனஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கேன், வீட்டிலே செஞ்சது. இது ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும் மயோனஸ் இது. இதில் நாலு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மயோனஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நிறைய கூட சேர்த்துக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா ஈவனாக கலக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மைனஸ் போட்டு கலக்கிக்கிறேன். இப்போ ஓரகண்ணம் இருக்குல்ல, இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மல்லி புதினா இருந்தால் கூட வெட்டிட்டு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஓரகண்ணம் இருந்ததுனால அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப், இது காரமும் புளிப்பும் சேர்ந்த கெச்சப், இது சேர்த்துக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் மைல்டாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நல்லா காரம் சாப்பிடணும், பச்சை மிளகா நிறைய சேர்த்துக்கோங்க, சூப்பராகவே இருக்கும். மாவும் புசு புசுன்னு வந்துருச்சு. இதில் எட்டு பன்னு செய்யலாம். இந்த மாதிரி நான் ஈவனாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நான் அவனில் தான் சேர்க்க போகிறேன். அவனில் உள்ள ட்ரேயில் வந்து நெய் தடவிட்டு மேலே பட்டர் ஷீட்லேயே வந்து நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறதா இருந்தாக்கா இட்லி குக்கரில் கூட செய்யலாம். நல்லா கீழே கொஞ்சம் உப்பு போட்டு மேலே அந்த உப்பு இட்லியோட பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே கூட இந்த பன்னு வச்சுக்கலாம். சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதுலேயே வச்சுக்கிட்டேன், அவன்லேயே வச்சுக்கிறேன். இப்போ வந்து நல்லா த தலை விட்டுட்டு அது உள்ளார ஸ்டஃபிங் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி இப்படி ரப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அதேமாரி உள்ளார வந்து ஸ்டஃபிங் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். மோமோஸ்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இதையும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்தமாரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி சுற்றி விட்டுட்டிங்கனாக்கா சூப்பராக வரும். நம்ம இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டாக்கா ரெடி ஆகிடுச்சி. மேலே வந்து எக் கோட்டிங் கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா செவந்து வரும், இல்லைன்னா செவராது. இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம கோட்டிங் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து முட்டையை பிடிக்கலனாக்கா உங்கள் நீங்கள் பாலில் கூட கோட்டிங் கொடுத்துக்கலாம், அதுவுமே நல்லா செவந்து வரும். குக்கரில் செய்கிறது ஈஸி. நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இட்லி சட்டியில் வச்சு நாற்பது நிமிஷம் வைங்க. ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து வந்துடும். சூப்பராக செய்யலாம். இப்போ பத்து நிமிஷம் வச்சு எடுத்த பிறகு மறுபடியும் வந்து எக் கோட்டிங் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா செவந்து வரும். இதே இட்லி சட்டியில் செய்கிறதா இருந்தாலும் அப்படி தான் செய்யணும். ரெண்டு வாட்டி இந்த மாதிரி லேசாக வெந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்து எக் கோட்டிங் கொடுக்கணும். அதுக்கு மேலே ஓரேகானோ சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் ஓரேகானோ சேர்த்தாக்கா. இல்லைன்னா நீங்கள் எள்ளு கூட சேர்த்துக்கலாம், வெள்ளை எள்ளு. செம்ம சூப்பரான பன்னு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான பன்னு ரெடி ஆகிடுச்சு. உள்ள ஸ்டஃபிங்கோட செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பப்ஸு மாதிரியே இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்டையே நம்ம கையால் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. நான் செஞ்சு முடிக்கிற உடனே என்னோடய பசங்க என்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஹாப்பி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு வந்து மயனஸும் கெச்சப்பும் வச்சு சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுராச்சிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.